வணக்கம் இந்தியா, இந்தியன் is back. 5 வயசு உள்ளவங்க கிட்ட நான் பேச விரும்பலை. நான் பேரண்ட்ஸ் கிட்ட மட்டும் தான் பேச விரும்புகிறேன். ஏன்னா அவங்க கிட்ட தான் தப்பு நிறையா இருக்கு. குழந்தைங்க பண்ணுற தப்புனால தான் அம்மா அப்பா டென்ஷன் ஆகுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மா அப்பா பண்ணுற தப்புனால தான் குழந்தைங்க டென்ஷன் ஆகுறாங்க.
சூப்பர்ப்பா, கரெக்டாக சொன்னாங்க.
என்னவா நீங்கள் பண்ணுற தப்புனால தான் குழந்தைங்க டென்ஷன் ஆகுறாங்க. எல்லா தப்பும் உங்களால தான். என்ன மாதிரி நிறைய குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க. நிறையா குழந்தைங்களை வளர்க்க தெரியாத பேரண்ட்ஸ், வேலைக்கு போகாத அம்மா அப்பா, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுற அம்மா, யூடியூப்ல வீடியோ போடுற அம்மா அப்பா, எங்களையும் வீடியோ போட சொல்லி தொல்லைப்படுறீங்க. குடிச்சிட்டு டெய்லி வீட்டுக்கு வர அப்பா,
ஏய் எவன்டா அது நான் வர வரல வீட்டை கொண்டு வந்து வச்சது? ஏய் என்னைய தள்ளுறியா? ஏய்.
குழந்தைங்களை கண்டுக்காத பேரண்ட்ஸ் முக்கியம். குழந்தைங்களை ஒழுங்கா வளர்க்க தெரியாத அம்மா அப்பா. யாராவது குழந்தைய கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு வந்து விடுறீங்களா? ப்ரேயர் முடிஞ்சுதான் விடுறீங்க. அதனால மிஸ் எங்களை திட்டுறாங்க, பனிஷ்மெண்ட் தராங்க. உங்களுக்கு என்ன கவலை?
கரெக்டுடா இதெல்லாம்.
அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸில் சாப்பாடு அதிகமாக வச்சு தரீங்க. அது எங்களால் சாப்பிட முடியுமா? சாப்பிட சொல்லி திட்டுறாங்க. சாப்பாடை மீறி வீட்டுக்கு கொண்டு வந்தா நீங்கள் திட்டுறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
இதாண்டா எனக்கும் நடந்துச்சு.
யாராவது கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்து விடுறீங்களா? எப்பயுமே லேட்டு தான்.
கரெக்டு.
அதனால பாதிப்பு என்னன்னு தெரியுமா? 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். ஃபர்ஸ்ட்டு 8:35க்கு, அடுத்து 8:40க்கு விட்றீங்க. அப்படியே விட்டு விட்டு 9 மணிக்கு போய் விட்றீங்க. அதனால யாருக்கு யாராவது பேரண்ட்ஸ் கரெக்டாக போய் விட்றீங்களா? இல்லை. எவ்வளோ கஷ்டமாக இருக்கு, எவ்வளோ அடி நாங்கள் தானே வாங்குகிறோம், எங்களுக்கு தானே தெரியும். சொல்லுங்க.
இது என்னைக்கு நம்ம மாற்ற முடியும்?
இது நீ ஷேர் பண்ணுற எல்லாருக்கும்.
அதனால் எங்கள் வீட்டில் நடந்த கதையை டெய்லியும் எங்கள் அப்பா ஸ்கூலுக்கு லேட்டாக விட்டதுனால நானே எங்கள் அப்பாவை
A A A A A B B B B B B C C C C C C D D D D D D.
என்னங்க?
தெரியும், ஸ்கூல் போயிட்டல.
E E.
அதெல்லாம் நான் போட்டுட்டேன்.
அச்சோ, அவர் பாவம், அவரை விட்டுரு.
லைன் போயிட்டே இருப்பாரு.
எங்கள் அப்பாவுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டேன். என்ன மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. உங்கள் ஹோம்ஒர்க்கை நீங்களே பண்ணுங்க. உங்கள் அம்மா அப்பாவை பண்ண விடாதீங்க. உங்கள் அம்மா அப்பா உங்ககிட்ட வந்து விளையாட சொன்னால் விளையாடாதீங்க. உங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் விளையாட போங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிங்க. ஸ்கூலுக்கு லேட்டாக விட்டா போக மாட்டேன்னு சொல்லுங்கள். அழுவுங்க, அடம்பிடிங்க, ஸ்கூலுக்கு போகாதீங்க. ஸ்கூலுக்கு சீக்கிரம் போய் விட சொல்லுங்கள்.
லஞ்ச் பாக்ஸில் சாப்பாடு அதிகமாக வச்சா எடுக்காதீங்க, கம்மியாக வைக்க சொல்லுங்க. அப்பதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லுங்க. நாங்கள் ஸ்கூல்லையும் படிச்சுட்டு தான் வரோம், அப்புறம் எதுக்கு எங்களை டியூஷனுக்கு அனுப்புறீங்க?
டேய், உனக்கும் இப்படி தான் நடந்துச்சா?
பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரதான் உங்க வேலை. நீங்க சொல்லி தராம அப்புறம் நாங்க எப்படி படிக்கிறது?
இதை நாம தான் மாற்றணும்.
நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடலாம்.
டீ, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ருங்கடா.
எல்லாரும் ஷேர் பண்ணு.
ஏய், அனுப்பிச்சுடுறேன்டா.
எல்லாருக்கும் அனுப்பிச்சுட்றா டே.
ஏ, நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சி விட்ருங்கடா.
அனுப்பிச்சிட்டேன்டா.
ஸ்கூல் முடிஞ்சு அடுத்த ஜூன்ல ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது நமக்கு புது விடுதலை கிடைக்கும். ஜெய் ஹிந்த்.